என்னடி ரெண்டு மூணு சவுண்டு கேக்குது, என்ன பண்ணிட்டு இருக்க?
பால்கொழுக்கட்டை செய்ய போறேன்.
இது என்ன? இது யாரு?
இவங்க வந்து ஸ்டெஃபி அக்கா சொன்னது.
ஆ, அப்ப இது
அப்புறமா இவங்க வெங்கட் பட் சார் சொன்னது.
வெங்கட் வெங்கி சார் சொன்னதா?
வெங்கி பட் வெங்கி சார்.
ஓகே, அப்ப இது
அது this is உங்க ராஜமாதா சொன்னது.
என் மாமியார் ரெசிபியா?
உன் மாமியார் ரெசிபி சொன்னாங்க.
என்ன அப்படி என்ன புதுசா? சரி, அதுக்கு எதுக்கு மூணு ரெசிபி சூஸ் பண்ணிட்டு இருக்க? மூணு பேரோட கைட்லைன்ஸ் எடுத்துட்டு இருக்க?
கன்ஃபியூஷனாக இருக்குது, எழுதி வச்சிருக்கேன். அப்புறமா வாய்ஸும் கேட்கணும், இவரதும் நல்லாயிருக்கும், இவங்களதும் நல்லாயிருக்கும், எல்லாமே கலந்து நான் என் பால் கொழுக்கட்டை
ஆ. இங்க பாரு, தனித்தனியா இவர் பண்றது நல்லா இருக்கும், அவங்க பண்றது நல்லா இருக்கும், ஓ என் மாமியார் பண்றது நல்லா இருக்கும். இது மூணையும் சேர்த்து நீ பண்ணினா
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
வேணாண்டா, அது வேணாம்டா நமக்கு.
நல்லா இருக்கும். என் லேபில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஐயோ,
மூணும் கலந்த மாதிரி பால்கொழுக்கட்டை.
சோலி முடிச்சு.
வாங்க பண்றதை பாருங்க. சும்மா என் ரிசர்ச்சை டிஸ்டர்ப் பண்ணாம போய் தேங்காய் உடைப்போ. இது ஆமா, த்ரீ டைம்ஸ் கோகனட் மில்க் தேவைப்படுதாமே.
தேங்காய் உடைக்கணுமா? கோகனட் மில்கா?
ஆமா,
என்னடி நீ தேங்காய் எப்படி உடைக்கிறது? அதெல்லாம் எனக்கு உடைக்க தெரியாதுடி. ஊர்ல அருவா இருக்கும், இங்க அதெல்லாம் இருக்காக்கும்.
வே சும்மா கிச்சன்ல வந்து நல்லா தின்னோமா போனோமான்னு இருக்கக்கூடாது. அங்க என்னென்ன பொருள் இருக்கு, என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும்.
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அன்னைக்கு அடிக்கிறதுக்கு உனக்கு பெரிய ஒரு கத்தியை வச்சு ஓங்கனல்ல,
ஆமா, அந்த பெரிய லெவல் கத்தி நம்ம கூட கறி வெட்ட யூஸ் பண்ணுவோமே,
யா தட்ட கத்தி அங்க அங்க இருக்கு.
தட்டு கட்டி.
அதை வச்சுதான் இப்ப தேங்காய் உடைக்கணும்.
தேங்காயெல்லாம் எனக்கு உடைக்க தெரியாதுடி. நம்ம திருவண தேங்காய் இருந்திருக்கும், அதையே நீ வாங்கியிருக்கலாம்ல.
நல்லா வாயில நல்லா உருட்டுறல போட.
ஐயோ போ.
திருவுன தேங்காய் ஒரு டப்பா அஞ்சு ரூபா, தேங்காய் ஒரு ரூபா. டிஃப்ரென்ஸ் இருக்கா?
அதனால அங்கேருந்து தேங்காய் வாங்கிட்டு வந்து என்கிட்ட லேபர் சார்ஜ் வாங்கிக்கிறியா நீ?
ஸோ மச மசன்னு போய் பேசாம போய் உடடா,
ஒவ்வொரு பேச்சுக்கு எதிர் பேச்சு என்ன அடாத்து.
இல்லைன்னு உன் மண்டையை உடச்சிருவேன்.
நானே போய் உடைக்கிறேன்டி.
Go try and try, you will succeed.
இதுல இங்கிலீஷ் வேற.
தேங்காய் உடைக்கிறதுக்கெல்லாம் எதுக்குடி டைலாகு?
நல்லா அது வந்து நல்லா ஷேப்பாக நல்லா இதாக இருக்கணும், பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும். ஓகே,
நான் கட்டின நீயே என் கண்ணுக்கு குளிர்ச்சியா இல்லை, நான் உடைக்கிற தேங்காய் புரிய இருக்கும் பாப்பா.
போடா.
லேப்டாப் எடுத்து கீழே போட்டுருவேன்.
சரி சரி, வே வேணாம் வேணாம், நான் உடைக்கிறேன், நீங்க வந்து கண்ணுல ஒத்திக்கோங்க, அப்ப கண்ணு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும்.
ஆமாம், தேங்காய் உடைச்சோன்னா பூ வரணும் அதில்.
வேணா வரும்.
என் குக்கிங் டிஸ்டர்ப் பண்ணாத, போங்க.
உள்ள போ.
என்ன பாக்குற? டெஸ்டிங்லாம் நடக்குது.
அப்பா ரெண்டுமே உடைக்கணுமா?
ஆ
நான்
ஆமாண்டா, ரெண்டும் வடை தேவைப்பட்டுச்சுன்னா எடுப்போம், இல்லைன்னா நாளைக்கு குடிச்சு.
ஏய் நீ எனக்கு தெரிஞ்ச இந்த வாரம் ஃபுல்லா யூஸ் பண்றதுக்கு என்னை வச்சு உடைக்கலான்னு பாக்குற.
ஹே, தெரிஞ்சிருச்சா?
இவ்வளோ நாள் நான் சிக்காம இருந்தேன், இன்னைக்கு நான் சிக்கிக்கிட்டேன். இதை எப்படி உடைக்கிறது? எதை வச்சு அடிக்க வந்த?
டன் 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 டன். அருவா மாதிரி இருக்கா?
பாருங்க மக்களே, இதை வச்சுதான் என்னை அடிக்க வந்தா அன்னைக்கு.
இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் கேட்டாங்களா அவங்க?
நீ தான் சொன்ன அதெல்லாம். வாங்க தேங்காய் உடைப்போம்.
எப்பவுமே உடைக்கும் போது இங்க வச்சு உடைக்க கூடாது, இங்க வச்சு உடைக்கணும்.
இங்கே வச்சு எப்படி தேங்காய் உடைப்ப?
அது மண்டையில இருக்க குடுமிலாம் எடுத்துடணும், அப்பதான் நல்லா வரும். குடுமி எடு.
ஏய் நான் கோயில் பூசாரிலாம் இல்லடி, உடைக்கிறத வச்சு சமைச்சிட்டு போவியா?
அட ஏயா உயிரை வாங்குற?
ஆண்டவா கரெக்டா வந்து
நீ உடை, நீ உடைய, நான் சொல்றேன். என் மேல கோவத்தை காட்டாதடா. யாரும் மேல இருக்க கோவத்தை காட்டுவானே.
டன் டடன் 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 டடிங்.
என்னது அது? அது பெருசா இருக்கு, இங்க குட்டியா இருக்கு.
வாழ்க்கைனா ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். வாழ்க்கையே அப்படிங்கிறப்ப தேங்காயில இருக்கிறது தப்பு இல்லைல்ல பாப்பா.
பின்றால நிறைய போடுறான்டா.
இது பஞ்சு டைலாக்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்லை. அந்த குடுமி எடு, குடுமி எடுத்துட்டு தான் பண்ணணும். ஆ பாத்திரத்தெல்லாம் எடு. என்ன செய்வ?
எங்க பாருடி போய் அங்கிட்டு தேங்காய் உடைக்கிறது மட்டும்தான் என் டிபார்ட்மெண்ட். பாத்திரம் கழுவுனதே நான் தான். அவ்வளவுதான், ஒரு தேங்காவுக்கு வர பால்கொழுக்கட்டை பண்ணு போதும்.
அது போதும்.
ஏய் டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியா வரணும்ல.
ஏய் பால் கொழுக்கட்டையில ஏதிரி கிறிஸ்பி, அது உருண்டையா இருக்கும்டி.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏதோ தோசை சுடுற விளாட்ட இது உடைக்கணுமா?
உடை, I want உடைக்கணும். ஏய் மண்டலுக்கு குடுமி எடுடா. ஏய் சொன்ன பேச்சு கேக்குறான் பாரு.
என் மாமியாரை நினைச்சு, என் பொண்டாட்டிய நினைச்சு.
அப்ப நானும் அடிப்பேன்.
வேணாம் வேணாம், கட் பண்ணு.
யாரு இருக்கு கோவம்?
சங்கிலி கருப்பை.
அந்த என் தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டியா நீ? இளநீர். Very good boy, very good, I
Really good job.
Thank you thank you thank you.
appreciate you. இதே நல்ல மனசோட நீங்க என்ன பண்றீங்கன்னா, அப்படியே தேங்காவை அப்படியே எடுத்து பீஸ் பீஸா நறுக்கி பால் எடுக்கிறீங்களா?
என்னது
பால், தேங்காய் பால், பால், மில்க், மில்க், கோகோனட் மில்க்.
விடமாட்டான் போல் இருக்கு.
தேங்காய் உடச்சி தர சொன்னா உடைச்சாச்சு.
ம்
இனிமே நீ உன் லேப் ஆச்சு நீ ஆச்சு, நான் எதுக்கு வந்து வேலை பார்க்கணும்?
ஏ தேங்காய் பால் எடுத்து மூணு கண்டென்ட்டா பிரிச்சு விடு. நான் வீடியோ பா
மூணு கண்டென்ட்டா பிரிச்சு விடணுமா? எங்க ஆத்துல விடவா?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
நான் வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பேனா, நீங்க தேங்காய் பால் எடுத்து வைப்பீங்களா? ஓகே,
ஆஹ் எதுக்கு தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே அடுப்பு எடுத்து வச்சு உருட்டி உருட்டி போட்டு கொதிக்க வச்சு நானே தின்னுட்டு போயிடுறேன். நீ வீடியோ பார்த்துட்டு இரு.
நல்லா வீடியோ இருக்கு பண்றியா? நான் வீடியோ பார்த்துட்டே எல்லாம் சொல்றேன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம்.
என்னைய சமைக்க சொல்லுவ, கூட்ட சொல்லுவ, துணி துவைக்க சொல்லுவ, என்ன இங்க உனக்கு? ஏய், நான் யார் தெரியுமாடி? மெட்ராஸ் ரவுடி, ரவுடி. ஏன் உன் வேலையை என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ கீப் அப் பண்ணு. நீ வந்து எல்லாமே
நீ ஒன்று பண்ணு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லு. ஆனால் வீடியோ என்ன சர்ச் பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். பொண்டாட்டியை வெளியே தெரியாமல் கொல்லுவது எப்படி, அது மட்டும் நீ சர்ச் பண்ணு. எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லு. அதையே நான் ஃபாலோ பண்ணி உன்னை கொன்னுறேன்.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
உன்னையெல்லாம் வச்சு எவன்டி குடும்பம் நடத்துவான்? ஒழுங்கா நீயே செய்டி. இவ பால்கொழுக்கட்டை செய்யறதுக்கு எனக்கு பால் ஊத்திடுவா போல.
எவ்வளவு அழகா தேங்காய் உடைச்சிருக்க நீ. பண்ண எல்லாமே நேர்த்தி அழகா.
இந்த இந்த ஞி, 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 ஞி எல்லாம் வேணாம், ஒழுங்கா நீயே செய்யு.
ஐயா வாய பாரு, வள்ளல்ல.
என்ன
நீ பண்றது எல்லாமே நல்லா இருக்கும் பாப்பா, பண்ணு பாப்பா.
நான் அது என்னவோ உண்மைதான். கல்யாணத்தை தவிர பாக்கி எல்லாம் நான் பண்ணது நல்லா தான் இருக்குது.
இதை உனக்கு கேட்கல, பதிவு பண்ண சொல்லு இதை.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
சரி, இவ்வளவு அளவாத நானே பண்றேன். என் கைப்பட்டு தான் நல்லா வரணும் தான் அந்த லேபுக்கு இருக்கு. ஓகே, நானே பண்றேன். Lab, welcome to my lab. வா.
பிளாப்.
மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்றான்.
என்ன கொழுக்கட்டை பண்றேன்னு டீ ஆத்திட்டு இருக்க?
ஆமா, அவங்க வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்ல பண்ண சொன்னாங்க. எனக்கு மெஷர்மெண்ட் கப் இல்லை இல்லையா, அதனால இதுதான் என் மெஷர்மெண்ட் கப், லேப் கப்.
இது உன்னோட லேப் கப்பா?
யா
இந்த பிப்பட்டு பியூரட்டும்பாங்களே அது மாதிரி இது உன்னோட அளவீடு கப்.
யா தோராயமா போடுவான், நம்ம பண்றதுதான் கொழுக்கட்டை.
ஏண்டி அளவெடுக்கிறேன்னு பாக்கி மாவெல்லாம் கொட்டிட்ட?
மீதி இருக்குல்ல, அதை கவர் கட்டி என்ன பண்றது?
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்ல என்ன இப்ப பண்ணலான்னு இருக்கியா, இல்ல வாயிலேயே போட்டு அரைச்சு அரைச்சு குடிச்சுக்கலான்னு இருக்கியா?
அப்புறம் தேங்காய் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிய வேணாமா, அப்புறம் இருந்து திட்டுவ தேங்காவே நல்லா இல்லைம்ப. அதனால கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்குவேன் நான்.
இப்படியே டேஸ்ட் பண்ணிட்டே இருந்தேன்னா உன் வாய்க்குள்ளதான் போகும். அப்ப தேங்காய் பால் கொழுக்கட்டைக்கு வெறும் தண்ணி பால் கொழுக்கட்டையே தான் வரும்.
இப்போ அப்புறம் நான் வேலையை நீ செய்ய போ.
வாய்க்குள்ள போட்டு நீ என்ன பண்ற?
நீ சொல்ற பார்த்தா நானே என்னமோ தின்னுட்டு இருக்க மாதிரி பேசுறா. அப்படி கிடையாது. நானு
என்ன பண்ற இப்போ? இப்போ என்ன பண்ற?
சும்மா போ, அப்படி எப்படி தான் இருக்கும். அப்படின்னா தான் வேலை செய்வேன், இல்லைன்னா போன பண்ண முடியாது. போ.
அதை தொடாத, சூடா இருக்கு, காயணும்.
காய் ஒன்று இங்கே எதுக்கு அடுப்படியில் வச்சிருக்கிறா? பால்கனியில் கொண்டு போய் நம்ம ஹேங்கரில் போட வேண்டியதானே. துணி காயறதோட காயறதா அதுவாக காயும்.
உங்களுக்கு எல்லாம் என்ன பைத்தியமா? இல்ல எங்களையெல்லாம் பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா? ஆமா. என்ன ஓமா?
இப்படி கூமுடத்தனமா பேசுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை எதுக்குமே நான் கூப்பிடல. போய் கம்முன்னு உட்கார் போங்க.
என்னடி இப்படி சொல்லிட்டு? அப்போ என்னோட உதவி உனக்கு தேவையில்லையா?
உன் உதவி எனக்கு ரொம்ப உபதிரகமா இருக்கு, உபதிரோகமா இருக்கு. ஸோ நீ அங்கே போய் உட்கார் போங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். அங்க இது யாரு மூஞ்சில உனக்கு நலுங்கு வச்சது?
நான் வந்து இது பால்கொழுக்கட்டை பண்ணிட்டு இருக்கேன்ல, அது எனக்கு அடையாளமா வேணாம்.
ஆனா நீ வேலை அது எப்படி மாவு பிசையும் போதே எடுத்து கன்னத்துல ரெண்டு கன்னத்துல மூக்குல எல்லாம் அப்பிப்ப. நான் தான் வேலை செய்யறேன், அவன் வேலை செய்யறது இல்லை அப்படிங்கிறத காணிக்கிறதுக்காக.
எஸ்,
என்ன பண்ணிட்டு இருக்க? புழிஞ்சுக்கிட்டு இருக்க?
நீ அந்த சோஃபியா கே சொன்னது கேட்கலையா? நீ
என்ன சொன்னாங்க? நீ சோஃபியாக்கா சொன்னதை மட்டுமா கேட்குற? வெங்கட் பிரபு சொன்ன, வெங்கட் பட் சொன்னதை கேட்குற, ஏன் ராஜமாதா சொன்னதை கேட்குற, எல்லாத்தையும் தான் கேட்குற.
ஒன் ஒன் கப் திக் பால் சொன்னாங்கல்ல, திக் பால், அதனால அது கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா,
என் லேபை நீ டிஸ்டர்ப் பண்ணாத, என் மைண்டை கால்குலேட் பண்ணுறது.
மைண்டை கால்குலேட் பண்றதுக்கு அங்கே ஏதாவது இருந்தா தானே கால்குலேட் பண்றதுக்கு.
நான் அதனால தான் கான்சென்ட்ரேட்டடாக நான் இங்கே பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ஓகே, மாவு பிசைஞ்சாச்சு, தேங்காய் பால் எடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ
அட்லீஸ்ட் நம்ம போடுற குக்கிங் வீடியோல என்ன பண்றேங்கிறதையாவது சொல்லு. அவங்க வந்து மைண்ட்ல வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணாம இருப்பாங்க, புரியுதா? தப்பு பண்றதை திருத்திப்பாங்க நீ செய்யறத வச்சு.
அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா.
என்
அட்லீஸ்ட் சொல்லு என்ன பண்ணிருக்க, இதுல என்ன செஞ்சிருக்க, இதுல என்ன சேர்த்திருக்க, இது என்ன வெள்ளை கலர்ல அங்கங்க கருப்பு கருப்பா இருக்கு, என்ன பண்ண இதுல?
ஐஸ் கிரசம்.
ஐஸ்கிரீம் இதுல என்ன பண்ணலன்னு சொல்லுடி.
இதுல வந்து என்ன சொன்னாங்க, என்ன போட்டேன் நான், இந்த இது அந்த ரைஸ் ஃப்ளோர், அப்புறமா கொஞ்சோண்டு சர்க்கரை, அப்புறமா கொஞ்சோண்டு இது தேங்காய், அப்புறமா அவ்வளோதான் சொன்னாங்க.
ஆ ஆ சுடு தண்ணியா?
அதை போட்டு கிளிக் பண்ணி சுடு தண்ணி எடுத்து ஊற்றி அதை ஆறுறதுக்காக நான் வச்சுருக்கேன். ஆறிடுச்சா? ஆறிடுச்சு.
ஆறிடுச்சு. இப்போ இதை உருண்டை உருண்டையா பிடிச்சி வச்சுப்ப தனியா, இல்ல அதை வேக வைப்பியா?
உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைப்பேன். அதுக்கப்புறம் பால் ஊற்றும் போது சொல்
என்னடி டீ ஆத்துற மாதிரி காட்டுற?
சார் ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். Sir S I sir.
நான் பண்ணும் போது சொல்லி நல்லா நல்லா கேட்டா எனக்கு மறந்துடும்.
ஐயோ சரி ஓகே, நீ இப்போ இப்போதைக்கு மாவுல தான் இருக்கோம் நம்ம. ஆ ஓகே ஓகே ஓகே, நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
எஸ் மாவு எனக்கு இப்போ கான்சென்ட்ரேட் திக் பால். Go you go.
Okay okay. பால் காய்ச்சியாச்சா?
பால் காய்ச்சியாச்சு. அது நீங்கள் அது கொதிக்கும் போது மெதுவா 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 இது பொறுமையாக நீங்கள் போடணும்.
என்னது அது? பால்ரஸ் உருண்டையா?
கொழுக்கட்டை. எஸ்,
இந்த அசுரன் படத்துல உருண்டை பிடிச்சி வைப்பேன் பானே, அதுவா?
அதெல்லாம் இல்லை,
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
மெதுவாக அப்படி போட்டுட்டு
இது ஆக்சுவலா என்ன மாவு?
அது அரிசி மாவு, அரிசி மாவு, அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளோர்.
என்னடி மாவு அது? மைதா மாவுல எதுவும் போட்டுறல?
இல்ல, அந்த குக்கிங்ல என்ன சொன்னாங்கன்னா, இடியாப்பம் மாவு கொழுக்கட்டை மாவுன்னு இருக்கும், அதை போடுங்க அப்படின்னாங்க. ஆனா பிக்சர் இருந்துச்சு, இடியாப்பம் பிக்சர் இருந்துச்சு, கொழுக்கட்டை பிக்சர் இருந்துச்சு.
இதுல எங்க இடியாப்ப பிக்சர் இருக்கு?
இதோ இடியாப்பம் பிக்சர்
அது அப்போ உன்னியப்போ புட்டு தான் இருக்கு.
அங்க என்ன? ஏ இது இருந்தா இது என்னது?
ஏ ஏதோ ஒண்ணு செய்யறேன்னு ஏதோ ஒரு மாவு எடுத்து நீ போட்டுட்டு இருக்கேன்னு மட்டும் எனக்கு புரியுது. நான் உருண்டை இரு, உருண்டை கீழே இப்படி போட்டா அந்த லப்பர் பால் மாதிரி பவுன்ஸ் ஆச்சுன்னு நீ செத்தடி.
போடு, அப்போ போட்டு பாரு.
இது வே வேவட்டும். இது என்ன மிக்சர் ஆக்சுவலா?
சி என்ன? It's coconut milk, only coconut milk I add.
Only coconut milk. அந்த அந்த ஃபர்ஸ்ட் மில்க் அதான் அதான்.
ஃபர்ஸ்ட் மில்க் வந்து லாஸ்ட்ல தான் நம்ம ஆட் பண்ணணும்.
ஓஹோ,
ஃபர்ஸ்ட் வந்து லைட்டு, அதை தான் லைட்டான மில்க் போடணும்.
ஏதோ சொன்னாங்க அதானே.
ஏ ஃபஸ்ட்டு வர அந்த திக்கான தண்ணி வந்து லா லாஸ்ட்டில் தான் நம்ம ஊற்றணும்.
ம்,
ஃபஸ்ட்டு அதுக்கு ரெண்டாவது கப்பெல்லாம் ஊற்றி நம்ம எடுப்போம்ல, அதெல்லாம் இப்போ நம்ம ஊற்றிட்டு ஒரு கப்பு நார்மல் மில்க் போடணும்.
Normal மா கவு மில்க்.
Normal milk, coconut milk,
சோ இங்க பாருங்க, பண்ணி கத்துது பாருங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
ah coconut cow milk.
Okay, இது வந்து குக் ஆகும், இதுலேயே குக் ஆகும். நம்ம வந்து வேக வைக்க வேணாம். என்னடி சொல்ல வர?
அவங்களுக்கே தெரியும், இதை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, சும்மா சொல்கிறேன் அவ்வளோதான்.
வெடிக்காதுல்ல?
கொஞ்சம் தள்ளி வச்சுக்க, கேமரா இப்போதான் வாங்குச்சு.
ஐயோ சாமி, எதையுமே முழுசா செய்ய மாட்டேங்கிறாளே.
நீ எடுத்துட்டே இருக்கியா, இது புஸ்க் புஸ்க் புஸ்க்குன்னு வந்துருதான்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
என்ன நிறைவு பகுதிக்கு வந்துட்டியா? மலைச்சாரல் மாதிரி என்ன போட்டுட்டு இருந்த?
ஏலக்காய் பவுடர்.
ஏலக்காய் powder.
Yes
so finally முடிஞ்சிருச்சா?
yes, almost done done முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
Almost done.
டூ மினிட்ஸ் குக் ஆயிடுச்சு.
என்ன
நல்லா இருக்கு. என்னாச்சு?
நல்லா இருக்கா? சாப்பிடலாமா இத?
பின்ன சாப்பிட்றதுக்கு செய்யாம என்ன சடங்குக்கா செஞ்சிருக்கு?
சடங்குக்கா?
வேற என்ன பண்ண, சாப்பிட்றதுக்கு தானே பண்ணுச்சு. சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் பாருங்க.
இது எந்த வீடியோ பார்த்து செஞ்ச?
Seventy five percent ஸ்டிஃபியா cup video, மீதி பர்சன்ட் my mind வீடியோன்னு சொல்ல முடியாது, திட்டுவீங்க.
okay,
அப்படிதான்
அது அப்படிதான் உன் கையில வர்றத அவங்க அதுக்கப்புறம் போடுங்கன்னா நீ அதுக்கு முன்னாடியே போட்டுருவ. அந்த மாதிரி சில பல கிருமி ஐட்டம்லாம் செஞ்சு வச்சிருக்க அதானே?
நம்ம நம்ம கோகோனட்டை விரும்பி சாப்பிட்றதுனால முக்கால்வாசி கோகோனட் தான் இருக்கும்.
ஆ,
அப்படின்னு என் மைண்டு.
No mind. Okay, tasting டைமா?
சரி, ஆமாம், கொஞ்சம் பவுல் எடுத்துக்கோங்க.
இந்த வாட்டி ஒன்று பண்ணு, நீ முத சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன்.
லேப்ல எப்பவுமே அது அரிவகையான விருந்துகளை நம்ம மாற்றக்கூடாது. ரேட் ரேட்டு தான் சாப்பிடணும்.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
என்ன மனுஷனாவே நினைக்க மாட்டேல கடைசி வரைக்கும்.
சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி
சயின்டிஸ்ட் ரேட் உசுரோடு இருந்தா அது நக்கி பாக்குமா? என்ன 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 பொழப்புது, என்ன பொழப்புது? இந்த மாதிரி புருஷர்களா நீங்களும் ரேட்டா இருக்கீங்கன்னா கமெண்ட்ல லைட்டா தட்டி விட்டு போங்க.
பாங்க. தட்டாதீங்க
ஆமா, பொண்டாட்டிட்ட மாட்டிப்பீங்க.
என்ன மாதிரி. ஆமாம் ஆமாம், பால்கொழுக்கட்டை
பால் கொழுக்கட்டை.
டேஸ்ட் பாருங்க.
ஓஹோ,
நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
இனிப்பு தரடி சொல்ல.
சரி, கையை காட்டு.
ஏ சரி, ஓகே. ஆ
நக்கு நக்கு நக்கு, எப்படி இருக்கு?
நல்லாதான் இருக்கு.
என்ன இல்லை, எனக்கு புரியல. நல்லாதான் இருக்கு அப்படின்னா
இல்ல கார்த்தி சொன்ன மாதிரி பார்க்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தா கூட ஃபைனலா கொஞ்சம் கொண்டு வந்துடுறான்.
தொடச்சிட்டு அப்படியே. இல்ல எனக்கு புரியல, நைட்டு அதுக்குதான்.
Very good girl.
ஆ, மணக்க மணக்க நல்லா இருக்கு. நாவில் சுவையன்கள் மலரட்டும்.
டிஷ்ஷை மட்டும் திருடாம அவங்களோட டயலாகையும் சேர்த்து ஏன் திருடுற? ஆளும் மண்டைகளையும் போடுறான்.
சரி, இது மாதிரி நான் திருட்டு ரெசிபியானெல்லாம் நான் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நான் போடுவேனா, நீங்களும் பார்ப்பீங்களா? அதில் உங்களை நான் DD atrocities.